என் குழந்தையே, இன்று முதல் உன் தடைகள் உடையும். நின்றிருந்த எல்லா காரியங்களும் நகரும். நீ பயந்தது எல்லாம் விலகும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். வெற்றி உன் பக்கம்தான். என் அன்பு குழந்தையே, நீ சின்னதா நினைக்கிற உன் கண்ணீரையும் நான் பெரியதா எண்ணுகிறேன். நீ மனசுக்குள் சொல்ல முடியாம தவித்த ஒவ்வொரு வேண்டுதலையும் என் செவிகள் கேட்டிருக்கின்றன. பயப்படாதே. நீ நினைத்ததைக் காட்டிலும் நான் உன்னோட ரொம்ப அருகில் இருக்கிறேன். இன்று முதல் உன் மனசில் இருந்த அச்சம் கரையும். உன் வாழ்க்கையில் ஒளி அதிகமாகும். நீ நின்று போன இடத்தில் மீண்டும் நடை தொடங்குவாய். உன் முயற்சி வீணாகாது. உன் வீட்டில் சிரிப்பு திரும்ப வரும். உன் குடும்பத்தில் சாந்தி நிலைக்கும். என் வேல் உன்னை காக்கும். தீயது உன்னை நெருங்காது. நம்பிக்கையோடு நட. நான் உன்னோட தான் இருக்கிறேன். இந்த அருள் உன் மனசை தொட்டிருந்தா என் பெயரை நம்பிக்கையோடு சொல். வேல்முருகா, என் ஆசீர்வாதம் உன்னோட தான்.